வணக்கம், இது டிஆர்சியின் சங்கநாதம், முன்னூத்தி அறுபது டிகிரி அலசல். தினந்தோறும் மூன்று செய்தி ஊடகங்களில் விவாத மேடை என்கின்ற போர்வையில் செய்யப்படுகின்ற பொய்களை வெளிக்கு கொண்டு வருவதற்கும் அங்கு மறைக்கப்படுகின்ற உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்கும் உண்மை நிலையை எடுத்து உரைப்பதற்குமே இந்த சங்கநாதம். இப்போது என்னோட நான் டாக்டர் நாராயணன் பரமேஸ்வரன், என்னுடன் இணைபவர் புலிக்கல் ராஜேஷ் அவர்கள், பிஜேபி பிரமுகர். வணக்கம் ராஜேஷ்.
வணக்கம் சார்.
இப்போ ஒரு தலைப்பு, மோடி அரசின் தவறுகளை சாடும் ராகுல், காங்கிரசின் தியாகங்களை பேசும் பிரியங்கா, விவாதத்திற்கு அழைக்கும் கார்கே, எப்படி எதிர்கொள்ள போகிறார் மோடி அப்படின்னு ஒரு தலைப்புல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. மோடி அரசு எப்படி ரேவண்ணாவை ஜெர்மனிக்கு அனுப்பியது அப்படின்னு. அதுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ரேவண்ணாவை எம்பி தேர்வு செய்து அனுப்பியது காங்கிரசும் ஜேடிஎஸும். அது அவங்க ரெண்டு தான் பண்ணாங்களே ஒழிய இங்க பிஜேபி எதுவுமே பண்ணவில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததா
அருமையா சொன்னீங்க. ம்.
அடுத்ததா பிஜேபி வெறுப்பு அரசியல் செய்கிறது அப்படின்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வெறுப்பு அரசியல் வந்து எப்படி மதங்கள தாண்டி அ செஞ்சுட்டு இருக்கிற நம்ம எதிர்க்கட்சிகள இண்டி கூட்டணி தான் வெறுப்பு அரசியல் என்னங்கிறதுக்கு அர்த்தம் சொல்லணும்.
கரெக்ட். பிஜேபி செய்வதெல்லாம் இந்தி கூட்டணி என்ன எல்லாம் வெளிவேஷங்களை செய்கிறதோ அந்த வெளிவேஷங்களை தோலுரித்து காட்டுகிற விஷயத்தை மட்டும்தான் பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, உங்கள் வீட்டிலிருந்து இரண்டு எருமைகள் ஒன்றை எடுத்து செல்வார்கள், இது பொய் அல்லவா, இது மோடி இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு என்னோட பதில் என்னன்னா, இவருடைய டிஸ்ட்ரிபியூஷன் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படிங்கிறது காங்கிரஸினுடைய மேனிஃபெஸ்டோல இருக்கு. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் என்னன்னா, உங்கள்கிட்ட ரெண்டு எருமை இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட எருமையே இல்லை அப்படின்னு சொன்னா உங்கள்கிட்ட இருக்கிற ரெண்டு எருமையில ஒண்ணு எடுத்து பக்கத்து வீட்டுக்காரன் கொடுத்துட்டாங்க, ரெண்டு பேருக்கும் கரெக்டா டிஸ்ட்ரிபியூட் ஆகி உங்களுக்கு ஒரு எருமை இருக்கும், அவருக்கு ஒரு எருமை இருக்கும். ஸோ இதுதான் ரொம்ப எளிமையா மக்களுக்கெல்லாம் புரிகிற விதத்துல மோடி சொல்லியிருக்கிறான்னு தான் நான் நம்புறேன்.
சரியா சொன்னீங்க.
அடுத்ததா வாரிசு அரசியலை பற்றி பேச பாஜகவிற்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. என்ன சொல்றீங்க நீங்க?
வாரிசு அரசியலை பத்தி பாஜக சொல்றதை தாண்டி இன்னைக்கு இண்டி கூட்டணியில இருக்கிற அனைத்து தலைவர்களுடைய வாரிசுகளை பத்தி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கு வரலாங்க.
வாரிசு அரசியலை பற்றி பேசுவதற்கு நிச்சயமா பாஜகவுக்கு தகுதி இல்லைன்னு அவங்க சொன்னா ஒத்துக்க வேண்டியதுதான். ஏன்னா முழுக்க முழுக்க வாரிசு அரசியல் செய்வது முழுக்க இந்தி கூட்டணியில் இருக்கிறவர்கள் தான். அதே மாதிரி முக்கியமா ஒண்ணு பார்க்கணும்னா raebareli தொகுதியை எடுத்துட்டாலே தெரிஞ்சு போகும் வாரிசு அரசியல் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணமா அதான் தான் இருக்க முடியும்.
உண்மைதாங்க. raebareliல தொடர்ந்து காங்கிரஸுடைய அனைத்து வாரிசுகளும் தொடர்ந்து போட்டியிடுறது வாரிசு அரசியலுக்கு மிகச்சிறந்த உதாரணம்.
அடுத்ததா ஆர் எஸ் எஸ் இடஒதுக்கீட்டிற்கு எதிரானது அப்படின்றாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, திமுகவின் மூல கட்சியான திக இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு உண்மைதான் ஆர் எஸ் எஸ் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது அப்படிங்கிறது.
அதே சமயத்துல நம்மளுடைய மோகன் பகவத் அவர்கள் இடஒதுக்கீடு வேண்டும் என்பதை முக்கியமா குறிப்பிட்டிருக்காரு.
அடுத்ததா பிரிஜ்பூஷன் மகனுக்கு ஏன் சீட், இதுதான் பாஜக மகளிருக்கு ஆதரவாக இருப்பதா அப்படின்னு ஒரு கேள்வி. உங்கள் பதில்?
அதாவது லாலு பிரசாத் யாதவனுடைய மகன், ஓகே, அவருக்கு வந்து இந்த தகுதி பொருந்தும்னா, முதல்வராகிறதுக்கு பொருந்தும்னா, இது மிகச்சிறப்ப சிறந்த பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரியாக சொல்லியிருக்கிறீங்க. அடுத்ததா ஆந்திரா கர்நாடகா மாநில அரசியலில் பின்னடைவை மறைப்பதற்குத்தான் கேரள மாநில அரசியலை பிஜேபி கையில் எடுக்கிறது அப்படின்னு. இதுல கேரள மாநிலத்துல வயநாட்டுல தோல்வி அடைவோம் அப்படின்ற ஒரு பயத்துல இப்போ அந்த raebareli தொகுதிக்கு ஓடிக்கொண்டிருப்பது rahul gandhi தானே வழி பிஜேபி அல்ல.
பிஜேபிக்கு உண்மை. raebareliக்கு வந்து வயநாட்டுல தோல்வி பயத்துலதான் அங்க போயிருக்காரு தவிர, இதுல வந்து அதை மறைக்கிறதுக்காக இங்க பேசுறது வந்து கொஞ்சம் கூட பொருத்தம் கிடையாது. இது அவங்களே பரிசீலிக்கலாம்.
அடுத்ததா ரேவண்ணாவிற்கு மோடி பிரசாரம் செய்வது கேவலம் அல்லவா?
அதாவது நம்மளுடைய இந்து மதத்தை மிக கேவலமாக நம் தாய்மார்களுடைய அஹ், தன்மையை வந்து மோசமாக சித்தரிச்சு ஆராசாவுக்கு rahul gandhi பிரச்சாரம் பண்ணும்போது அதுவே மிகச்சிறந்த உதாரணமா இருக்கும். இவங்க வந்து கேள்வி கேட்கறதுக்கான அர்த்தமே கிடையாது.
சரியான பதில் சார். இப்போ இதெல்லாம் வந்து நம்மளுடைய அந்த ஸ்னிப்பட்ஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அடுத்ததா நம்ம ஒரு கோர் இஷ்யூ அதை பத்தி பேச போறோம்.
ஓகே.
இதனுடைய என்ன இஷ்யூ அப்படின்னு சொன்னா, மோடி அரசின் தவறுகளை சாடும் ராகுல், காங்கிரசின் தியாகங்களை பேசும் பிரியங்கா, விவாதத்திற்கு அழைக்கும் கார்கே, எப்படி எதிர்கொள்ள போகிறார் மோடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, மோடி நானூறு தொகுதிகளை நோக்கி கம்ஃபர்டபுளா பயணம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே, இப்ப
அவர் அதை அதை போல எப்படி ஜெயிக்கிறதுக்கான யுக்திகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ காங்கிரஸ் தியாகம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஐம்பது ஆண்டுகளா காங்கிரஸ்ல ஆட்சி புரிந்த பிறகு மக்கள் வாழ்வாதாரம் உயராத காரணத்தினால rahul gandhi என்ன புதுசா பண்ற அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடும் பயணம் மேற்கொண்டார். இது ஒரு தியாகம் அப்படின்னு நம்ம கணக்குல வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த தியாகத்தின் போது அவர் மத்திய பிரதேஷ் மூலமா வழியா ஒரு பதினேழு நாட்கள் நடைப்பயணம் சென்றார். ஆனால் அங்க மத்திய பிரதேசத்துல மிகப்பெரிய தோல்வியை அவர் இந்த அசம்பிளி எலெக்ஷன்ல சந்தித்தார்.
காங்கிரஸ் சந்திச்சது.
அதனால இந்த நடைப்பயணம் என்பது அவர் நடந்தாருங்கிறது உண்மைதான்.
கரெக்ட்.
ஆனா அதனால அவருக்கு அவருடைய கட்சிக்கு கூடுதல் மதிப்பு வந்து விட்டது என்றோ, இல்ல அந்த கட்சி இனிமேல் வெற்றி வாகை சூடுவிடும் சூடிவிடும் என்பதோ அது எதுவுமே இருக்கிற மாதிரி எனக்கு தோணல.
அது மட்டும் இல்ல, இடையில வந்து ம்.
அதே மாதிரி அதே மாதிரி விவாதத்திற்கு அழைக்கிறார் கார்கே அப்படின்னு.
அது மட்டும் இல்ல. சொல்லுங்க, சொல்லுங்க.
முதல் முதல்ல கார்கே விவாதத்திற்கு அழைக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து டிஃபேக்டோ லீடர் சோனியா காந்திட்டையும் ராகுல் காந்திட்டையும் கேட்டு, அம்மா ஐயா நான் போய் விவாதத்துக்கு போகலாமா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் விவாதத்திற்கு அழைக்கணுமே ஒழிய, இவர் நாளைக்கு விவாதத்துக்கு கூப்பிட்டுட்டு இவங்களும் வரேன்னு சொன்னா, ஏன்பா நீ விவாதத்துக்கு கூப்பிட்ட அவங்க எல்லாம் உன்னையெல்லாம் தலைவனா போட்டா இதுதான் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. அதனால கார்கே எது செய்தாலும் முதல்ல பர்மிஷன் வாங்கிட்டு, மேலிடத்தோட பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
<laughs>
பிரியங்கா காந்தி என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் பிரியங்கா காந்தியை காங்கிரஸில் ஒரு பெரிய தலைவராக வருவதற்கு அவருடைய அன்னையும் அவருடைய சகோதரருமே விரும்பவில்லை அப்படிங்கிறது தான் பிரியங்கா காந்திக்கு ரேபரேலி தொகுதி மறுக்கப்பட்டதின் உண்மையான நிலையா நம்ம பார்க்கிறோம். அதனால ரேபரேலி தொகுதியே பிரியங்கா காந்தியும் கேட்டாங்க, அவருடைய ஹஸ்பண்ட் வாத்ராவும் கேட்டாரு. ஆனா raebareli எங்களுடைய குடும்ப தொகுதி, அது வந்து குடும்ப தொகுதினா முதல் முதல்ல இந்திரா காந்தியுடைய கணவர் காலத்திலேருந்து ஃபெரோஸ் காந்தியிலேருந்து raebareli தொகுதி தான் அவங்களுக்கு.
கரெக்ட்.
ஃபெரோஸ் காந்தி, அதுக்கு பின்னாடி இந்திரா காந்தி, அதுக்கு பிறகு ராஜீவ் காந்தி, அதுக்கப்புறம் சோனியா காந்தி. அதனால உங்களுக்கெல்லாம் தரமாட்டேன், நீ ஒரு கோத்திரம் மாறிட்ட, அதனால வந்து நாங்க rahul gandhiக்கு தான் தருவோம் அப்படின்னு சொல்லி அது கொடுத்துருக்காங்க. அதனால பிரியங்கா காந்தி எவ்வளவுதான் சொன்னாலும் காங்கிரஸ் மேல வரப்போறது இல்லை, இந்தி கூட்டணி மேல வரப்போறது இல்லை.
அது
பிரியங்கா காந்திக்கு காங்கிரஸில் ஒரு மிகப்பெரிய இடம் கிடைக்க போவதும் இல்லை அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். மோடியை பொறுத்த வரைக்கும் அவரு எல்லா இடங்களுக்கும் அந்தந்த தகுதிக்கு அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை எடுத்து பேசுகிறார். இன்னைக்கு லாலு பிரசாத் பத்தி பேசும்போது அவர் தான் வந்து கோத்ரா எரிப்புக்கு அங்க போன கர்சேவுக்கே குற்றம் சாட்டினார் அப்படின்ற ஒரு உண்மையை எடுத்து கூறி, ஏன்னா ஒரு தனியா ஒரு ஒரு கமிஷன் ஒண்ணு அமைச்சு அந்த கமிஷன் வந்து இது மாதிரி கர்சேவை தானே நெருப்பு வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு கொடுக்க வைத்தவர் லாலு பிரசாத் யாதவ். அதை இப்போ மக்கள் மனசுக்கு திருப்பி கொண்டு வந்திருக்கிறார். அதனால இவருடைய பாதை நேர்மையாக நேராக வெற்றி பாதையாகத்தான் இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை.
அது அது கூட டாக்டர் சார், அது கூட கூடுதல் தகவலா, ஐம்பது ஆண்டு காலங்கள் ஆண்ட காங்கிரஸ்ல இன்னைக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா வறுமை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ஐம்பது வருஷத்துல வந்து அவங்க என்ன ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது இல்லையா? அப்ப மக்களை வந்து வறுமை கோட்டுக்கு கீழே வச்சிருக்கிற அந்த அரசியல் தனம் தானே இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருந்தது. இதுல வந்து இந்தியாவுடைய அஹ், அடுத்த கட்ட அதாவது முன்னேறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பையும் கொடுக்காம இந்த ஐம்பது வருடங்கள்ல நடக்காததுதான் இந்த பத்து வருடங்கள்ல நடந்துட்டு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும் அந்த விஷயத்துல. அதே சமயத்துல வந்து அந்த நேருக்கு நேருங்கிற ஒரு விஷயத்துல மல்லிகார்ஜுன கார்கே சொன்னதை தாண்டி இன்னைக்கு வந்து வரிசையா அனைத்து ஊடகங்களுக்குமே வந்து அவர் பேட்டி அளிச்சிருக்கார் நம்ம பிரதமர். அதாவது எந்த விஷயத்துக்குமே தயங்குற பிரதமர் கிடையாது. ஆனா எந்த சமயத்துல எப்படி யாருக்கிட்ட எதிர்கொள்ளணும், எப்படி பண்ணுங்கிறதுல வந்து பிரதமர் மிக தெளிவா இருக்காரு மோடி அவர்கள். சோ அதையும் நம்ம இந்த இது கூட நம்ம ஒரு பாயிண்ட்ஸா சேர்த்துக்கலான்றது தான்.
நன்றி சார். இன்னைக்கு நாம் அலசலை செய்து முடித்து விட்டோம். நாளைக்கு மீண்டும் இணைவோம். பொய்களை வெளிக்கொணர்வோம்.
ஓகே.
உண்மைகளை, மறைந்திருக்கின்ற உண்மைகளையும் நம்ம வெளியே கொண்டு வந்து சொல்வோம் என்று கூறி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.